செய்வினை எப்படி ஏவுனவங்களை, செய்வினை செஞ்சவங்களை எப்படி காவு வாங்கும், எப்படி அவங்கள பழி தீர்க்கும் அப்படிங்கிறதான் நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க, செய்வினைங்கிறது மோசமான ஒன்று, கொடூரமான, மனிதாபிமானமற்ற, உயிரை பறிக்கும், உயிரை கொஞ்சம் கொஞ்சமாக சிதைக்கும் வினை அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும். சரிங்க, இந்த இடத்துல செய்வினை எப்படி அந்த செய்வினை வச்சவங்களுக்கே அவங்களுக்கு திசையை மாற்றி அவங்க எந்த நோக்கத்தில் அந்த செய்வனையை ஏவுனாங்களோ, அந்த செய்வனைக்கு உடன் போனாங்களோ, அந்த நோக்கம் அவங்களை எப்படி தாக்குச்சு அப்படின்னு நான் அறிஞ்ச பதிவு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதுக்கு முன்னாடி இந்த செய்வினை திசை மாறுறதுக்கு காரணம் யாரு தெரியுமா? நம்ம குலசாமிங்க, நம்ம குலசாமி. அந்த இடத்துல செய்வினை யாருக்கு வைக்கப்படுதுன்னா ஒரு குடும்பத்துக்கு. அந்த குடும்பத்தில் ஒருத்தருக்கு இல்லை, எல்லாத்துக்கும். அந்த செய்வினையிலிருந்து காத்து நிற்கிற தெய்வம் எந்த தெய்வம் தெரியுமா? அஞ்சு தலை நாகங்கொண்ட நாகம்மா. அதாவதுங்க, நாகம்மாவை குலசாமியா தலைமை தெய்வமோ அல்லது பரிவார தெய்வத்தில் ஒரு தெய்வமோ, அந்த குலதெய்வமாக கொண்டவங்க எல்லாரும் யாரும் அச்சப்படவே கூடாது. ஏன் அப்படின்னா, இந்த பதிவு நீங்கள் கேட்டதுக்கு அப்புறம் செய்வினை எப்படி அங்கே நடந்துச்சு, அந்த செய்வினை எப்படி திசை மாறுச்சு, அந்த தாய் நாகம்மா எப்படி காத்துச்சு, செய்வினையோட அறிகுறிகள் எல்லாத்துக்கும் எப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னு தெள்ள தெளிவாக படம் போட்டு உண்மை நிகழ்வோடு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். காரணம், குலசாமி மலை போல இருக்க நாம் ஏங்க இது போன்று செய்வினைக்கும் ஏவலுக்கும் பில்லிக்கும் சூனியத்துக்கும் பேய்க்கும் பிசாசுக்கும் அச்சப்படணும்? அதனால சரிங்க, செய்வினை யாருக்கு வைக்கப்படுது? ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தில் என்ன அறிகுறி வருது? அந்த குடும்பத்தில் இருக்க 4-5 பேரில் 2-3 பேர் ஒரு மாதிரி பித்து பிடிச்ச மானைக்கு அவங்களுடைய செயல் அறியாது நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னு தெரியாமல் ஒரு பைத்தியமான ஒரு மனநிலைக்கு வர்றாங்க. இது செய்வினையோட முதல் தாக்கம், முதல் அறிகுறி. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம குடும்பத்தில் இத்தனை பேருக்கு இப்படி பிரச்சனைகள் வருதே, இப்படி இருக்காங்களே, இது யாரை தாக்க போதோ, எப்படி நம்ம காக்க போகிறோமோ அப்படின்னு அந்த இடத்துல மனம் அப்படியே கொதிச்சு போய் நிற்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல ஒரு சில பேர் உண்மையாக வேஷம் போட்டு சகுனிகள் வேலை பார்க்கும் ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க, யார் அந்த செய்வனை செஞ்சாங்களோ அவங்களுக்கு உடன் போகிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, திசை திருப்புறாங்க. யாருகிட்ட? அந்த செய்வினைக்கு அந்த செய்வினையை யாரு அங்கே ஏவப்படுறாங்களோ அவங்ககிட்டயே திசை திருப்புறாங்க. செய்வினைங்கிறது ஒரு பொருளை கொண்டு வந்து போடுறது. அந்த பொருள்ல இருந்து அந்த பொருள் நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய வளங்களை, நம்மளுடைய ஆரோக்கியங்களை, நம்மளுடைய செல்வங்களை எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக புடுங்கிறது மட்டுமே செய்வினை அல்லங்க. செய்வினைங்கிறது எப்படி சொல்றது அப்படின்னா, நம்மை மடைமாற்றி அந்த இடத்திற்கே கொண்டு வந்து அந்த நோக்கத்தை செயல்படுத்தும் வெற்றி அடைய செய்யும் ஒரு வகையிலையும் செய்வனை இருக்கும். இப்போ அந்த இடத்துல என்ன ஆகுது, அந்த குடும்பம் அந்த 5 பேரில், அந்த 4-5 பேரில் அந்த குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு 2-3 பேருக்கு ஒரு மாதிரி பித்து பிடிச்சி பைத்தியமான மனநிலையில் இருக்காங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, அவங்களா யாரையும் தேடி போகலை. அப்போ அந்த இடத்துல ஒருத்தர் அவங்களுக்கு தெரிஞ்ச அவங்க உறவுகளுக்குள் நெருக்கமான ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, இங்கே போங்க, இந்த இடத்துக்கு போங்க, அவங்க உங்களை காத்து கொடுத்துருவாங்க, உங்கள் மேலே இருக்க பிரச்சனையை சரி பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்னு அவங்கள தவறான அந்த வழியே அந்த பாதையை காட்டுறாரு. அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து யாருக்கும் எந்த ஒரு கேடு விளைவிக்காம, ஒரு கள்ளங்கவனம் இல்லாமல், யாருக்கும் பாதகம் விளைவிக்காம தெய்வத்தையே மலை போல இருக்கும் நம்மளை மாதிரி ஒரு ஆட்கள். அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, சரி இவங்க சொல்லிட்டாங்க நம்ம அந்த இடத்துக்கு போவோம் அப்படின்னு அங்கே போகிறாங்க. அங்கே எல்லாரும் முதல்ல எல்லாரும் போகிறாங்க. போய் அந்த இடத்துல அந்த செய்வினை செய்யும் அந்த ஒரு சில தீய எண்ணங்களோடு, தீய சக்திகளோடு, தீய மாந்திரீக தாந்திரிகங்களோடு இருக்கிறவங்க எல்லாருமே கணிச்சு பார்த்து என்ன பண்ணுறாங்க, இவங்க அவங்களுக்கு இப்படி இப்படி இருக்கு, நீங்கள் போயிட்டு நீங்கள் இன்னொரு நாள் வாங்கன்னு அவங்கள சொல்லி திருப்பி அனுப்பிச்சிடுறாங்க. இவங்களை அதை கேட்டுட்டு வர்றாங்க. வீட்டுக்கு வந்த உடனே, வீட்டுக்கு வந்து அடுத்த ஒரு 4 மணி நேரத்தில் அவங்களுடைய யார் அங்கே அந்த அந்த முதன்மையாக அந்த இடத்துல யாரை அந்த இடத்துல பலி கொடுக்கணுமோ, யார் அந்த இடத்துல பாதிப்புக்கு உள்ளாகணுமோ அவருக்கு வேகம் அதிகமாகுது. பித்து பிடிச்ச மாதிரி ரொம்ப பைத்தியமான ஒரு சூழ்நிலையில் அந்த குடும்பத்தில் 4-5 பேர் இருக்காங்கன்னா அந்த ஒருத்தர் மட்டும் ரொம்ப வேகமாக அவர் மேலே இருக்கிற அந்த ஒரு ஏவலும் அந்த செய்வனையும் அவரை ரொம்ப படுத்தி எடுக்குது. அப்போ அவங்களால முடியலை. அப்போ அந்த இடத்துல தெய்வம் அவங்களுடைய குலசாமி 5 தலை நாகங்கொண்ட அந்த நாகம்மா அப்படியே முடிவெடுக்குது. எப்படி முடிவெடுக்குது? என் பிள்ளைகளை இப்படியாடா சித்திரவதைக்கு உள்ளாக்குவீங்க, என் பிள்ளைகளுக்கு எதுவுமே தெரியாத பிள்ளைகளுக்கு சத்தியத்தின் வழி நடக்கிற பிள்ளைகளை இப்படியாடா நீங்க மாறி மாறி என் பிள்ளைகளை பழிவாங்க துடிக்கிறீங்களே அப்படின்னு அந்த இடத்துல என்ன ஆகுது, அந்த தீவினை செஞ்சாங்கல்ல, அந்த தீவினை செஞ்சவங்க என்ன பண்ணாங்க, முதல்ல எல்லாத்தையும் கூப்பிட்டு இவங்க அவங்களுக்கு இப்படி இருக்கு, நீங்க போயிட்டு இந்த நாள் வாங்கன்னு கணிச்சு அந்த இடத்துல அவங்க அந்த பலி எப்படி அந்த உயிரை எடுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு நோக்கத்துக்கு எல்லாத்தையும் திரும்பி வர சொல்றாங்க. அப்ப நிக்குதுங்க யாரு, அந்த தாய் நாகம்மா. எப்படி நிக்குது?
என் பிள்ளைகளை, என் மலவோட நான் காத்து நிற்கிற என் பிள்ளைகளை நீ ஓ மாந்திரீக தாந்திரீக சக்திகளை தீய சக்திகளை வச்சு நீ என் பிள்ளைகளை நான் உன்னைய காவு வாங்க விட்டுருவனாடா அப்படின்னு அந்த தாய் நாகம்மா அவங்கள போக விடாம தடுக்குது. எப்படி தடுக்குது? எல்லாரும் அந்த இடத்துல போக முயற்சிக்கும் போது, எல்லாரும் போக முயற்சிக்கும் போது அந்த இடத்துல ஒரு சில கண்கள் வந்து அவங்கள பார்வையிடுது. எப்படி பார்வையிடுது? இவங்க இன்னைக்கு அங்க போயிடுவாங்களா, இவங்க போனா தான் இவங்க அந்த பாதிப்புக்கு உள்ளாவாங்கன்னு பார்வையிடுது. அப்ப என்ன ஆகுது? எல்லாரும் கிளம்பி போகும்போது அந்த தாய் நாகம்மா குறுக்க தடை போடுது. எப்படி போடுது? நீ போகாத, நீ போகக்கூடாது, அங்க இந்த நேரத்துல வேற மாதிரியான ஒரு செயல்கள் அங்க உனக்கு நடக்க போகுது அப்படின்னு அந்த தாய் நாகம்மா என்ன பண்ணுது, இவங்க போகும்போது, இவங்க ஒரு வாகனத்துல போகும்போது முதல்ல ஒரு பெரிய ஒரு 6 அடி நாகம், 6 அடி நாகம், ஒரு தலை நாகம் அப்படியே குறுக்க போகுதுங்க. குறுக்க போகுது. குறுக்க போனாலும் அந்த வண்டி அந்த அம்மா மேல ஏறுது. எந்த அம்மா மேல? அந்த நாகம்மா மேல ஏறுது. ஏறுனாலும் அவங்க போற அந்த வாகனத்தை தடுக்க முடியல அந்த தாய் நாகம்மால. ஐயோ என் பிள்ளைய நான் போய் குறுக்க என்னுடைய உடம்ப நான் காயப்படுத்தி என் பிள்ளைகளோட வாகனத்துல நான் குறுக்க போனாலும் என் பிள்ளைய மறுபடியும் அதே இடத்துக்கு போகுதே அப்படின்னு அந்த தாய் நாகம்மா மறுபடியும் என்ன பண்ணுது, மறுபடியும் அவதாரம் எடுக்குது. எப்படி அவதாரம்? 3 தலை நாகம். 3 தலை நாகம்னா 16 அடி நாகத்துல ஒரு மலைப்பாம்பு எப்படி இருக்கும், அதே மாதிரி 3 தலையில உடம்ப பெருக்க வச்சு கனத்த உடம்போட என் பிள்ளைகளை இனி நான் விட மாட்டேன், அந்த எல்லைக்கு நான் போக விட மாட்டேன் அப்படின்னு அந்த அந்த கனத்த உடம்போட 3 தலை நாகம் உருவெடுத்து மறுபடியும் அந்த வாகனத்தை போய் அப்படியே வண்டி போகும்போது வண்டியை மறிக்குது. வண்டியை மறிச்சு அந்த வண்டி அந்த அம்மா நாகம்மாவோட அந்த உடம்புல ஏறின உடனே, முன்னாடி ஒரு தலை நாகம் சிறுத்த உடம்பா இருந்தாலும் அந்த வாகனமானது ஏறி போயிருது. இந்த 3 தலை நாகமானது என் பிள்ளைகளை நான் எப்படியாவது நான் காத்து நிற்பேன் அப்படின்னு 16 அடியில பெரிய உடம்போட அந்த வாகனத்தை போய் மறுபடியும் குறுக்க போது அந்த வாகனம் அந்த அம்மா மேலே பறிப்பு படி மேலே ஏறுது. மேலே ஏறி அந்த வண்டியானது அந்த அம்மாவோட உடம்பை தாண்டி போக முடியலை. அந்த இடத்துல அங்கே வேதனைப்படுறது, தன்னுடைய உடம்பை கொடுத்து என் மக்களை நான் அங்கே போக விடாம தடுக்கணும் அப்படின்னு அந்த அம்மா எவ்வளவோ முயற்சி பண்ணியும் அந்த முயற்சியில அந்த தாய் வெற்றி பெறுது. எப்படி? அந்த வண்டியானது, அந்த 4 சக்கர வாகனமானது அந்த 3 தலை பாம்போட அந்த உடம்பை மீறி போக முடியலை. போகாம என்ன பண்ணுது, அந்த வண்டி தடுமாறி அந்த இடத்துல பின் வாங்குது, கீழே ஒரு பள்ளத்துக்குள்ள சாயுது. பள்ளத்துக்குள்ள சாஞ்ச உடனே தாய் நாகம்மா தா உடம்புல தான் 3 தலை உடம்புல அங்க ரத்தமும் அந்த காயமும் வலிகளும் வேதனைகளோட புன் சிரிப்பு சிரிக்குது. எப்படி என் பிள்ளைகளை அங்க போக விடாம நான் தடுத்துட்டேனப்பா அப்படின்னு புன் சிரிப்பு சிரிச்சாலும் அந்த இடத்துல பள்ளத்துல விழுந்த வண்டிய மறுபடியும் ஒரு ஏவல் வருது. எப்படி? அதான் செய்வினையோட தாக்கம், ஏவலோட நோக்கம் எப்படி வருது? அந்த வண்டியை மறுபடியும் அந்த பள்ளத்துல இருந்து தூக்கி அந்த எல்லைக்கு கொண்டு போகணும்னு ஒரு காட்டு மாடு, வெள்ளை மாடு ஒரு அப்படியே அந்த ஏவல் போல வந்து அந்த காட்டு மாடு அந்த பள்ளத்துல இருந்து வண்டியை முட்டி மேலே தூக்குது. வண்டியை முட்டி மேலே தூக்குனாலும் அந்த இடத்துல அந்த வண்டி மேலே ஏறலை. இருந்தாலும் அந்த காட்டு மாடு என்ன பண்ணுது, அந்த வண்டியை மேலே முட்டி மேலே தூக்குன உடனே அந்த இடத்துல அந்த வாகனம் இருக்குல்ல, அந்த 4 சக்கர வாகனமானது என்ன பண்ணுது அந்த இடத்துல, அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா 4 குதிரைகளாக மாறுது. எப்படி 4 குதிரைனா அந்த 4 சக்கரத்துல அந்த 4 சக்கரம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த 4 சக்கரமும் அந்த வண்டியை மேலே ஏறின உடனே அந்த இடத்துல இருக்க அந்த அம்மாவோட மற்றுமொரு குலதெய்வம் வாகனத்தோட குதிரை, அந்த குதிரை என்ன பண்ணுது, என் பிள்ளை என் நாகம்மா போய் என் பிள்ளை உடம்பு காயப்பட்டு கிடக்கு, என் பிள்ளைகளை காக்க, அதையும் மீறி நீ ஏவலை விட்டு நீ வந்து நீ என் பிள்ளைகளை நீ அழிக்க வேடா பாக்குற அப்படின்னு அங்கே இருக்கிற சாமி கருப்பேன், பெரிய கருப்பேன், சின்ன எல்லாரும் அவங்களுடைய வாகனத்தை அனுப்பிச்சிட்டாங்க. யார? குதிரையை. குதிரையை போய் வண்டி மேட்டில் ஏறின சோறுக்கு எல்லாரும் குதிரை மேலே உட்காந்துருக்காங்க. குதிரை மேலே உட்காந்து அவங்க என்ன பண்ணுது, எல்லாத்தையும் தூக்கிட்டு திசை மாறி திசை மாறி அந்த இடத்துக்கு போகாமல் அந்த குதிரை வேகமாக போகுது. ஆனால் இருந்தாலும் அந்த ஏவல் விரட்டுது. அங்கே போன அந்த மந்திர தந்திரங்கள் அந்த இடத்துல அவங்கள இழுக்குது. அந்த குதிரையே அந்த இடத்துல மாறி போகும்போது, அந்த குதிரையை வசம் மாறி அந்த இடத்துக்கு போகும்போது 3 குதிரையில 4 குதிரையில 3 குதிரை தப்பிச்சு பிள்ளைகளை கூட்டு போயிருச்சு. ஒரு குதிரை மட்டும் போக முடியாம அந்த இடத்துல போயிருச்சு. எந்த இடத்துக்கு? அந்த செய்வனை செய்கிற அந்த இடத்துக்கு போயிருச்சு. இடத்துக்கு போனாலும் அந்த குதிரை என்ன பண்ணுது அந்த இடத்துல, என் பிள்ளைய நான் எப்படியாவது நான் காத்தாவண்டா, என் கும்பை நான் எப்படியாவது நான் காத்தாவண்டா அப்படின்னு அந்த குதிரையில இருக்க அந்த ஒரு ஆள், அந்த ஒரு ஆள் யாரு தெரியுமா? பித்து பிடிச்சி ரொம்ப வேகமா உக்கிரமா மனநல அதிகமா ரொம்ப அதிகமான ஒரு தாக்கத்துக்கு உள்ளாக்கப்பட்டார்ல அவர். அந்த இடத்துல போன உடனே அவர் சுமந்த அந்த சாமி, அந்த வாகனம், அந்த குதிரை என்ன பண்ணுது, அந்த இடம் பக்கத்துல வந்த உடனே அந்த இடத்துல அந்த தீய சக்திகள் மந்திர சக்திகளை வர்றதை எல்லாத்தையுமே தாங்குள்ள வாங்கி அந்த குதிரையானது அந்த போகாம அந்த ஒரே இடத்துல ஓடிக்கிட்டே இருக்கு அந்த இடம். ஏன் அப்படின்னா அந்த நேர காலத்துக்குள்ள அந்த இடத்த செய்யணும். எங்க அந்த செய்வினை செய்கிற அந்த இடத்துல அந்த நேர காலத்துக்குள்ள செஞ்சாதான் அது சரியாகும். அப்ப என்ன ஆகுது, அந்த நேர காலத்தை அந்த தாய் அந்த நாகம்மாவும் சரி, அதே சமயம் அவங்க வணங்குற அந்த சாமி அந்த கருப்பசாமியோட அந்த வாகனமானது அந்த நேர காலத்தை தாமதப்படுத்துது. தாமதப்படுத்தி அதுக்கப்புறம் அந்த நேர காலம் முடிஞ்ச உடனே அந்த இடத்துல அந்த குதிரை அப்படியே மடிஞ்சு கீழே விழுகுதுங்க.
வேதனையான ஒண்ணுங்க, ரத்த கண்ணீர் வருங்க. குலசாமி நம்மளை எப்படி தீய சக்திகள்லேருந்து நம்மளை காக்கும் அப்படின்னா, இந்த இடத்துல ரத்தம் படிஞ்சு ரத்தம் படிஞ்சு அந்த இடத்துல 3 தலை நாகம் காயப்பட்டு நிற்கிது. அதே சமயம் அந்த 4 குதிரையில் 3 குதிரை தப்பிச்சு போய் ஒரு குதிரை காலெல்லாம் ரணமாகி அந்த நேரத்தை, அந்த கெட்ட நேரத்தை மாற்றி கொடுக்க காலை மாற்றி கொடுத்த அந்த குதிரையும் ரத்தம் சொரிஞ்சு அப்படியே நிற்க முடியாமல் கீழே விழுகுது. விழுந்த உடனே அது உள்ள மேலே உட்காந்துருந்த அந்த பித்து பிடிச்ச மனுஷன் மறுபடியும் உள்ளே போகிறாரு. ஏன்னா அவர் இழுக்குமே, அந்த தீய சக்தி வந்து அந்த எல்லையில் இழுக்குமே. ஆனால் அங்கே காலதாமதம் மாறிடுச்சு. அந்த குறிப்பிட்ட நேரம் மாறினதுனால அவர் மேலே அவரை நோக்கி நின்ன அந்த ஒரு எப்படி சொல்றது, அந்த ஒரு தீய சக்தி அவரை விட்டு வேற யாருக்கு இது உடன் போனாங்களோ, அவங்க உறவுகளுக்குள்ள அவங்களுக்கு நெருக்கமானவங்களுக்குள்ள யாருக்கு உறவு உடன் போனாங்களோ இவங்களை விட்டுட்டு அவங்கள காவு சத்துன்னு வாங்கிருச்சு. காவு வாங்குச்சு அப்படின்னா அவர்களுடைய தலை அங்கே துண்டிக்கப்பட்டது. இவருக்கு நடக்க வேண்டியது யாருக்கு கெட்ட சக்தியின் வழி போனாங்களோ, கெட்ட சக்தியின் பக்கம் துணை நின்னாங்களோ அவங்களுடைய தலை அந்த இடத்துல பறிபோச்சு. தப்பு பண்ணவன் தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும், உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும் மாதிரி அந்த இடத்துல அவங்களுடைய குலதெய்வம் அந்த தாய் நாகம்மாவும் அந்த கருப்பசாமி அம்சங்களும் அவங்கள எப்படியெல்லாம் காத்து நின்று ஒரு பெரும் செய்வினையில ஏவல்ல இருந்து காத்து நின்றுருக்கு அப்படின்னு பாருங்க. அதுக்கு தாங்க சொல்றேன், நம்ம குலசாமியை ஏன் வணங்கணும் தெரியுமா? இது மாதிரி நம்மளை காக்கிற தெய்வங்க, தான் உயிரை கொடுத்தாவது தான் பிள்ளைகளை காக்கிற தெய்வங்க. அந்த இடத்துல 2 விஷயத்தை அன்பர்கள் பரிபூர்ணமாக நீங்கள் மறக்கக்கூடாது. ஒரு தலையா போய் அதுல இருந்து காயம்பட்டு இருந்தாலும் என் பிள்ளைகளை நான் காக்கணும்னு 3 தலையா 16 அடியில உருவம் எடுத்து போன அந்த நாகம்மா தெய்வம் எப்பேற்பட்ட தெய்வம் எங்க. அதே சமயம் என் உடன் தெய்வம் நாகம்மாவே காயப்பட்டு நிற்குது, இனியும் என் பிள்ளைகளை காவு வாங்க நினைக்கிறீங்களாடான்னு அந்த எல்லையில் இருக்க கருப்பசாமி அம்சங்களோட வாகனங்கள் போய் அந்த வாகனமும் அந்த காட்டு மாடு அந்த ஏவலை மீறி அந்த இடத்துல 3 மாடு தப்பிச்சு ஒரு மாடு தான் உயிரை கொடுத்து அந்த நேர காலத்தை தாமதப்படுத்தினது எங்க. அதனால் சொல்கிறேங்க, நம்ம குலசாமி நமக்கு மலை போல இருக்கும்போது யாரும் அச்சப்பட தேவையே இல்லைங்க. நம்ம சாமி பார்த்துக்கிறோங்க. செய்வினை ஏவல் பிள்ளை எல்லாம் தெய்வத்துக்கு தூசிங்க. நாம் இடைவிடாமல் நம்ம சாமியை உண்மையும் நேர்மையுமா சத்தியத்துக்கு நின்று வணங்கணுங்கிறதுக்காக நான் இன்னைக்கு இந்த இடத்துல பரிபூரணமாக அந்த தாய் நாகம்மாவையும் அந்த கருப்பசாமி அம்சங்களையும் வணங்கி அன்பர்களுக்கு இதை ஒரு விழிப்புணர்வு பகுதியாக உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் மேலும் வணங்கணும், நாளும் வணங்கணும், உயிரே போனாலும் குலதெய்வத்தை விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.